Hi friends, welcome to Cute kathiksha YouTube channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம Cute kathiksha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற ஆடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது buymote app. இந்த buymote app ஒரு இ-காமர்ஸ் ஷாப்பிங் ஆப் ஆகும். இந்த buymote ஆப்பை பயன்படுத்தி நாம் வீட்டுக்கு அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களான பால், காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள், மின்சாதன பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களை இந்த buymote ஆப்பை பயன்படுத்தி விரைவாகவும் விலை குறைவாகவும் அதே சமயத்தில் தரமாகவும் வாங்க முடியும். இந்த buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணுற லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போய் இந்த buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது படத்தில் அந்த நபர் தன்னோட பங்கை சரியாகத்தான் எடுத்திருக்கார். ஆனால் மற்றவர்களோட பங்கை சீர்குலைத்துள்ளார் என்பதே உண்மை. இதனை நாம் அவரிடம் கேட்டால் அவர் தான் தப்பு செய்யவில்லை என்றும் தான் நல்லவன் என்றும் வாதிடுவார். இவர் ஒரு முறைகேடான குழப்பவாதி. தன் உரிமைகளை எடுப்பதில் தவறில்லை, ஆனால் மற்றவர்களை சங்கடப்படுத்துவதே தவறாகும். இதுவே நமது நாட்டிலும் வீட்டிலும் உள்ள பெரிய பிரச்சனை. இதற்கு பெயர்தான் உரிமைகளின் துஷ்பிரயோகம் எனப்படுகிறது. இந்த அழகான உலகில் நாம் எதனையும் அணுக ஒழுங்கான வழிமுறைகளும் நேர்த்தியான செய்முறைகளும் காணப்படுகின்றன. அதனை கடைபிடித்து நடக்கும்போது நம் வாழ்வும் சிறக்கும், பிறர் வாழ்வும் சிறக்கும். ஒரு சீரான முறைகேடற்ற உலகம் உருவாகும். வாழும் வாழ்வில் யாருக்கும் தொல்லைகள் இல்லாமலும் யாருக்கும் தொந்தரவு செய்யாமலும் வாழ்ந்துவிட்ட போக பழகுங்கள். அப்பொழுதுதான் நேர்மையான முறையான உலகம் அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Cute kathiksha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.